எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஒரு அடிக்கடி சொல்லியிருப்போம், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், நம்ம வாழையில் தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம வந்து போகிறது காலையில் ஒரு ஆறு மணிக்கு வருவோம், ஒரு எட்டு. இப்போ கூட நம்ம வயலில் அதான் சிறுகிழங்கு மண் அணைக்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருக்கோம். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணும் அப்படின்னு நிறைய நம்மளும் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இருக்கிறத வச்சு வாழலாம் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வேலைக்கு போகிறதுல ஒரு ஐநூறுரூவாலேருந்து அறநூறு எழுநூறு வரைக்கும் நமக்கு சம்பளம் கிடைக்கும். அப்போது அந்த வேலை நமக்கு நிரந்தரமானது. இங்கே விவசாயம் தினமும் இந்த வேலைகள் இருக்குமா அப்படிங்கிறது உறுதி கிடையாது. ஏன்னா இப்போவே மேகமூட்டமாக இருக்குது. நமக்கு ஆல்ரெடி ஒரு சம்பளம், நல்ல சம்பளம் கிடைக்கிற, மழை பெஞ்சாலும் வேலை பார்க்க முடிகிற அளவுக்கான ஒரு வேலையை விட்டுட்டு இங்கே இறங்கி பண்ணணும் அப்படின்னா நமக்கு மழை வந்துட்டு அப்படின்னா நமக்கு சிக்கல். அப்போ நம்ம அப்பா அப்புறம் கிராமத்தில் இருக்கவங்க அவங்கள வர சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு இப்போ டீ வாங்கிட்டு போகணும். அப்போ கூட நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணதான் பாருங்கள். இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி டாபிக். உண்மையாகவே இன்னும் வேணும், இன்னும் தேவை, இன்னும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம பல விஷயத்தையும் நம்ம குடும்ப சந்தோஷம். இப்போ கூட பார்த்திங்கன்னா நேற்று நம்ம வேலைக்கு போயிட்டு வரும்போதே நைட்டு ஒம்பது மணியை தாண்டிட்டு அப்போ வீட்டுக்கு வரும்போது நம்ம வீடியோவில் பேசுகிறோம். அப்போது நிறைய அப்படியே அதை வீட்டில் இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை அதாவது என்னன்னே புரிஞ்சுக்கிடாத அளவுக்கு டக்குன்னு கோவத்தில் ஏதாவது சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளோதான். நம்ம ஓரளவு தெரிஞ்சதையும் அப்படியே நம்ம அனுபவம், நம்ம செய்கிற வேலைகள் இந்த மாதிரியாக தான் எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுவும் குறைகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக திருத்துவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட்டுட்டு இப்போ கூட கையில் ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வரணும்னு தான் நினச்சேன். அதை கொண்டுட்டு வரதே நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது, தொந்தரவாக இருக்குது. அப்புறம் நம்ம வயலில் பூ பறிக்க வேண்டியிருக்கு, வெண்டைக்காய் பறிக்க வேண்டியிருக்கு, அதை வேறு பத்திரமா பாதுகாக்கணும். இப்படி பல பிரச்சனைகள். சரி, அப்போ இருக்கிற கையை வச்சு நம்ம வீடியோ எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு முடிவு பண்ணிட்டு அப்படியே கையிலேயே நம்ம வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கையில் வச்சு வீடியோ எடுக்கும்போது சேக் ஆகுது, இந்த மாதிரி அப்படியே சேக் ஆகும். அப்போ ஸ்டாண்டுங்கிறது உங்களுக்கு அது என்னமோ உண்மை தான். ஸ்டாண்டில் வைக்கும்போது அது கரெக்டான ஒரு அமைப்பில் இருந்துக்கிடுது. நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ தரமும் கிடைக்கிது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான ஒரு சில நம்ம கையில் மொபைலை வச்சுக்கிட்டும் ஸ்டாண்டை வச்சுக்கிட்டும் சுத்த முடியலை. அதுக்காக இந்த மாதிரியாக கையில் எடுக்கிறோம். யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். அப்புறம் நிறைய கொஞ்சம் கமாண்டில் சொன்னீங்க அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த வீடியோ ஒரு சில குறைகள் இருந்தாலும் நம்ம நிறைய கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. நம்ம பழகியது அனுபவம், அப்போ நம்ம பார்க்குற வேலைகளை தான் நிறைய சொல்கிறோம்.
எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் சொல்லும்போது நம்ம திருத்திக்கிட வாய்ப்பு. அதுக்காக தான் அந்த கமாண்டு பண்ணுங்கன்னு சொல்கிறது, மற்றபடி வேறு எதுக்காகவும் கிடையாது. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நான் பெரும்பாலும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம செய்கிற விஷயமும் வீடியோவும் நம்ம பேசுவது எல்லாம் தரமாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே இப்போ நானும் கூட உதாரணத்துக்கு நிறைய வீடியோ பார்ப்பேன். அவங்க சொல்ல வர கருத்து இந்த மாதிரியான விஷயம் இப்போ நம்ம படிக்கலை, அதனாலும் அவங்க சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியும். அப்போ இது நல்ல தரமான ஒரு பதிவு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச உடனே ஷேர் பண்ணுவேன், அப்புறம் லைக் பண்ணுவேன். அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம செய்கிற வேலைகளும் சரி, நம்ம சொல்கிற கருத்து சரியாக இருந்தால் மக்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக செய்ததை ஏன் நம்ம சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியாக விட்டுருவோம். பெரும்பாலும் சொல்லிக்கிட மாட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நமக்கு அடுத்தடுத்து நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோ கண்டிப்பாக அந்த ஆல் பட்டன் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வருங்கிறது தான் உண்மை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சா நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வராது. அதுக்காக பெல் பட்டன் நமக்கு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அங்கே நம்ம சொன்னாலும் நிறைய என் நண்பர்களுக்கே தெரியாது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லுதாங்களே என்னென்னு என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஆள் கூட சேரப்போகுது. அதனால் என்னென்னா அடுத்து பார்க்குறவங்க சரி நிறைய ஆள் இருக்குது நம்மளும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஏன்னா அங்கே பத்து பேர் அஞ்சு பேரை வச்சுட்டு பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஐநூறு பேர் அந்த மாதிரியாக இருக்கும்போது சரி கொஞ்சம் ஆள் இருக்குது நம்மளும் பார்த்தா என்ன அந்த வீடியோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர வைக்கும். அது மாத்திரமே தான், வேறு எதுவும் இதில் உள்நோக்கம்லாம் கிடையாது. இதை நம்ம எனக்கு தெரிஞ்சுக்கிட்டவே கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அப்படியா போய்கிட்டு இருக்கு. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறநூறுவா எழுநூறுவா அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கும் போய்கிட்டுருக்கோம். அப்புறம் நிறைய அப்படி வாழை, வெண்டைக்காய், பூ இந்த மாதிரியே நிறைய விவசாயம் பண்ணோம். இதில் நம்ம எதிர்பார்க்குற லாபம் வருமா அப்படின்லாம் தெரியலை. ஆனாலும் நிறைய நஷ்டங்கள் இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா பன்றிகளும் வந்து தினமுமே அழிச்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே நம்மளும் வார நேரம் போகிற நேரம்லாம் முள் வெட்டி இருக்கதையாவது காப்பாற்றுவோம்னு சொல்லி முள்ளை வெட்டி அடைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலுமே தினமுமே பன்றிகள் வரதான் செய்யுது. அது காட்டு விலங்குகள் கட்டுப்படுத்த முடியலை. நிறைய நம்ம சொல்லியிருக்கோம், அங்கங்கே சொல்லி வச்சுருக்கோம். தெரிஞ்ச நண்பர்களும் நிறைய கமாண்டில் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறதையும் வச்சு நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், பன்றி வராமல் இருக்க முடி சலூன் கடையில் முடியை வாங்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரியாக போட்டோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா மழை வந்த உடனே அது அப்படியே போயிட்டு, ஏன்னா அது அப்படியே அந்த ஸ்மெல் பண்ணி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அது மூக்கில் ஏறும். அந்த மூக்கில் ஏறும்போது முடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நைஸாக உள்ளது. அதனால் ஓடி போயிடும், மறுநாள் இங்கே வராது. இப்படியா நிறைய நம்ம வீடியோ பார்த்து நிறைய நண்பர்கள் நமக்கும் கமெண்டில் உதவிகள் நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இப்போ கூட உதவி, அதாவது கமெண்ட் பண்ணி தெரியாத விஷயங்களை நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிடுவோம். மறுபடியும் ஒரு காலை வணக்கம்.
அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம இந்த அறநூறுரூவா சம்பளம் அப்படிங்கிற மாதிரியா இது காணாது இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நைட்லலாம் போவோம் மறுபடியும். அதாவது இப்போது இப்போ கிராமத்தில் ஃபுல்லாகவே நெல் அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த அறுப்பு சீசனில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் வேலையே முடியும். அப்போ நமக்கு தெரிஞ்ச அங்கே இருக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள் இந்த மாதிரியாக அவங்கக்கிட்ட கொஞ்சம் பழக்கம் வச்சுருப்போம். ஏன்னா நம்ம நெல்லும் அவங்கக்கிட்ட தான் கொடுப்போம். அப்போ அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருப்போம், அப்படியே நம்ம நைட்டில் கூட சொல்லுங்கள் வேலை இருந்தால் வாரோம் அப்படிங்கிற மாதிரியாக. அப்போது விடிய விடியெல்லாம் போய் நெல் சுமந்துருக்கோம். நம்ம பார்க்குற வேலை இல்லாமல் அதில் ஒரு ஆயரூவா அந்த மாதிரியாக கிடைக்கும். ஆனால் நம்ம மறுநாள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக பார்க்குற வேலையை பார்க்க முடியாது. அப்படியே பார்த்திங்கன்னா அது மாத்திரம் இல்லை, அப்புறம் நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் இருக்குது, அந்த பொருளை நீங்கள் வாங்குங்க, அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பண்ணுங்கள், அப்படியே நிறைய உங்களுக்கு சம்பளங்கள் வரும், முதல்ல நீங்கள் ஒரு ஐயாயிரம் முடக்குங்க அப்படிங்கிற மாதிரியே நிறைய சொன்னாங்க. அப்படி அப்படியுமே பார்த்திங்க அப்படின்னா பல நஷ்டமும் பட்டிருக்கோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் நமக்கு மொபைல்லேயே இப்போ நிறைய ஏமாற்று வேலைகள்லாம் வருது, உங்களுக்கு தெரியும். நமக்கும் ஓரளவு அதுலேயும் கொஞ்சம் ஒரு சிலது, அதாவது இந்த மாதிரியாக இதில் பண்ணோம் அப்படின்னா துட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு சிலது வந்துடும், ஒரு சிலது போயிடும். அப்போ நம்ம வேலை பார்க்குற துட்டே போதும், அப்புறம் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் எதை பற்றியுமே கவலைப்படலை. இருக்கிறது போதும், இந்த வாழ்க்கை போதும். ஏன்னா நம்ம தினமும் வேலைக்கு போகிற பாதையில் பார்த்துருக்கேன். எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரோட்டு ஓரங்களில் நிறைய மனிதர்கள், அதாவது எப்படின்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்தவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு நிறைய பேர். முடிஞ்சுது அப்படின்னா அவங்கக்கிட்ட போகிறதுக்கும் நமக்கு பயமாக தான் இருக்கும். ஒரு சில நேரம் கள்ள தூக்கி எறிய வந்துடுவாங்க, அந்த மாதிரியாக நிறைய பண்ணுவாங்க. அப்போ அவங்கள பார்க்கும்போது நம்ம முடிஞ்சால் உதவி பண்ணுவோம். ஒரு சிலர் வேண்டாம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட டீ கடையில் ஒருத்தர் நிற்கிறாரு, மனநிலை சரியில்லாமல். அவர்கிட்ட கேட்குறதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்து வேணுமா அப்படின்னு கேட்குறோம். வேண்டாம், டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா டீயை ஏற்கனவே எனக்கு முன்னால் இன்னவங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை குடிச்சிட்டு எனக்கு போதுங்க மாதிரியா சொல்லிட்டு போயிட்டாப்புல. எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளை விட பல பேர் அங்கே ரோட்டோரங்களையும் இந்த மாதிரியா சாலை ஓரங்களையும் வீடு இல்லாமலும் வாசல் இல்லாமலும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்க. ஒரு நேரம் ஒரு டீ குடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரியாக கூட நிறைய பேரை பார்க்குறேன். அப்போ கடவுளை பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு திறமையை கொடுத்துருக்காரு. கைகள் நிறைய பேருக்கு குறைகளோடு படைச்சிருக்காரு. நம்மளை எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வைக்கிறாரு. இதை விட நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படி வரும்போது நம்ம யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்ம வேலையை மாத்திரம் போகணும் அப்படின்னு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினைக்கும்போது நமக்கு பல பிரச்சனைகள். ஏன்னா நமக்கு தெரியாமலே நம்ம நிறைய நல்ல விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
யார் ஒரு சின்ன எறும்பு இந்த மாதிரியாக வந்தால் கூட நம்ம இதை போட்டு நம்ம ஏன் சாகடிக்கணும், நம்மளை கடித்தா கூட தூக்கி போயிட்டு போ, தப்பிச்சு போ அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போகிறோம். அப்போ நம்ம அப்படியே நல்லதையே பண்ணும்போது நமக்கு பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நிறைய ஆயிரம் இடைஞ்சல்கள் வரும். ஏன்னா நல்லது இருக்கும்போது கெட்டதும் இருக்க தான் செய்யும். நிறைய விஷயம் இருக்குது, நல்லது கெட்டது. அப்புறம் அப்போ முன்னேற நமக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல வழியை தேர்ந்தெடுப்போம். நல்லதுக்கான பலன் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. நேற்று நம்ம வீடியோவில் கூட அப்லோடு பண்ணியிருந்தோம். ஒரு ஆறு வருஷமாக நம்ம ரொம்ப கஷ்டம். மொதல் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே இருந்தெல்லாம் நமக்கு பிரச்சனை வரல, நம்ம வீட்டுக்குள்ளே தான். அப்படியே நம்ம பண்ணுறது நமக்கு தெரியும், நான் நல்லா வருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம எடுத்த ஒரு லட்சியத்திலேருந்து விலகக்கூடாது. அப்போ நம்ம இருக்கதே போதும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தேடி தேடி ஓடுறதை விட நம்மளை தேடி எல்லாமே வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தாலே போதும். இங்கே நம்ம நினைக்கிறதெல்லாம் ஓரளவு கண்டிப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இருக்கும். போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே ஒரு பக்குவத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே எல்லாமே நம்மளை தேடி வரும். நம்ம ஏற்கனவே உதாரணத்துக்கு நிறைய சொல்லியிருக்கோம். ஒரு பொருளை நம்ம தேடி தேடி ஓடும்போது நம்மளோட மதிப்பு அந்த பொருளுக்கு தெரியாமல் போயிடும். அதாவது உயிருள்ள மனிதர்களுக்கும் சரி அப்படி தான். ஏன்னா நம்ம அவங்க தான் முக்கியம்னு அவங்க பின்னால் போவோம், நம்மளோட அருமை அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன செய்யணும்னா நம்ம விலகி தான் இருக்கணும். எல்லாம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போக ஆரம்பிக்கும்போது என்ன நம்ம கூட பேசினவர் ஒதுங்கி போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா நம்ம நண்பர்களும் சரி எல்லாம் நம்மளை தேடி வருவாங்க. நம்பிக்கையில் போய்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நல்லதே நடக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. பிரச்சனை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு நல்ல பலசாலியாக்குது, நிறைய பழக்கம் ஏற்படுத்தும். யார் என்ன சொன்னாலும் இருக்கிறது போதும் என்ற மனநிலைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக முன்னேறிடுவோம். கொஞ்சம் லேட்டாகும், எவ்வளோ லேட்டாகுதுன்னு பொறுமையாக இருந்து பார்த்துருவோமே. நம்ம இருக்க போகிறது அதாவது நிறைய நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம், மனுஷ மனிதர்களோட ஆயுட்காலம் வந்து அறுபது எழுபது அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல நம்ம ஒரு சில பதிவுகளை பார்க்கும்போது அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாத வாழ்க்கை தான் மனிதர்கள் வாழ்க்கை. இப்போ நம்ம இருக்கிறோம், இங்கே எதுவும் ஒரு பிரச்சனைனா கூட இருப்போமா அடுத்த நிமிஷம் அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரியாக இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற வரை நாலு பேருக்கு உதவியாக இருப்போம். யாரையும் எந்த சூழ்நிலையும் தொந்தரவு செய்யாமல் இருந்தாலே போதும். நன்றி, முடிச்சுக்கிடுவோம். ரொம்ப நேரம் ஆயிட்டு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.